ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், SR Balu மீன் கடை. இங்கே பாருங்கள், பொட்டு நண்டு சளிக்கு கிரேவி பண்ணி சாப்பிடுவோம். சளிக்கு அவ்வளோ நல்லது பாருங்கள். நம்ம கடைக்கு பாருங்கள், சில்வர் நண்டுன்னு சொல்லுவோம். இதுவுமே பொட்டு நண்டு மாதிரியே இருக்கும். இது பாருங்கள், அயில மீன் ஃப்ரை குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள் அயில. அடுத்து பாருங்கள், மத்தி, ஃப்ரெஷ்ஷான மத்தி நம்ம கடைக்கு வந்திருக்கு பாருங்கள். இது பாருங்கள், படையப்பா சங்கரா சொல்லுவாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், ஒயிட் இறாலு பார்த்தீங்களா, இது ஒரு ஐம்பது கவுண்டு. இது பாருங்கள், ஸ்குட்டு கனவா, கிரேவிக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும் கனவா பாருங்கள். ப்ளூ நண்டு இருக்குது. அடுத்தது பாருங்கள், எக்ஸ்போர்ட் ஐட்டம். இது பாருங்கள், இந்த நண்டுலாம் மருத்துவ குணம் அதிகம் பாருங்கள். ப்ளூ நண்டுன்னு சொல்லுவோம். அடுத்தது பாருங்கள், இது சின்ன வஞ்சரம், பேபி வஞ்சரம், குட்டி வஞ்சரம். இது பார்த்தீங்களா, கிலோவுக்கு மூணு பீஸு ரெண்டு பீஸ் ஒரு வஞ்சரம். ஃப்ரை பண்ணலாம், முழுசாக பண்ணலாம். இது பாருங்கள், ஊளி, சீலான்னு சொல்லுவாங்க, ஊளின்னு சொல்லுவாங்க. நல்ல டேஸ்ட்டான மீன் இது பாருங்கள். அடுத்தது வஞ்சரம் பெருசு இருக்குது. இது பாருங்கள், கட்டை பாறைன்னு சொல்லுவோம். நல்லா மஞ்சள் பாறைன்னு சொல்லுவோம், கட்டை பாறைன்னு சொல்லுவோம். நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன், ஃப்ரைக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், குழம்புக்கும் சூப்பராக இருக்கும். அடுத்தது பாருங்கள், மஞ்சப்பாறை. மஞ்சப்பாறைனா முட்டை பாறைன்னு சொல்லுவோம், மஞ்சப்பாறைன்னு சொல்லுவோம். நல்ல ப நல்ல டேஸ்ட்டான மீன் இது. இது பாருங்கள், தேங்காய் பாறை, நல்ல டேஸ்ட்டான மீன். தேங்காய் பாறை பார்த்திங்கன்னா மஞ்சப்பாறை ஈக்குவலில் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது பாருங்கள், இது கணையம்பாறைன்னு சொல்லுவாங்க. இந்த ஜிம்முக்கு போகிறவங்களே இது சாப்பிடுவாங்க, மருத்துவ குணம். கணையப்பாறைன்னு சொல்லுவாங்க, வங்கடப்பாறைன்னு சொல்லுவாங்க. நல்ல டேஸ்ட்டான மீன் இது. அடுத்தது பாருங்கள், என்னென்ன ஐட்டம் இருக்குன்னா, ரோகு இருக்குது, கட்லா இருக்குது, கெளுத்தி இருக்குது, மத்தி இருக்குது. எஸ்ஆர் பாலு மீன் கடை. நம்ம கடையில் டோர் டெலிவரி கிடைக்கும். நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப்.